Hi friends, welcome to PGM super star channel. இன்றைக்கி என்னடா பால் காட்டிகிட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? இது வந்து தயிர் மாதிரி தான் இருக்குது. இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பால் வந்து திரிஞ்சு போன பால். இதை வச்சு நம்ம இன்றைக்கி பால் கோவா தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். திரிஞ்சு போன பாலை வந்து ஃபில்டர் பண்ணிவிட்டு நம்ம வந்து வடை சட்டியில் சேர்த்தாச்சு. பாலோடைய ஈரத்தன்மை போகிற வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக கிளறிக்கிட்டே இருக்கணும். இப்போது ஒரு பிஞ்ச் ஏலக்காய் பவுடர் போடுறோம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு சீனி சேர்த்துக்கோங்க. இந்த சீனி மெல்ட் ஆகிற வரைக்கும் நம்ம ஃபுல்லாக கிளறிக்கிட்டே இருக்கணும். இப்போது இது மிக்ஸ் ஆகி நமக்கு திரட்டு பால் ஸ்டேஜுக்கு வரும். இப்போது நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு சாப்பிட வேண்டியதான். இவ்வளோதாங்க பால்கோவா. இதுக்கப்புறமா உங்கள் வீட்லேயும் பால் திரஞ்சு போச்சுன்னா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம கீழே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Bye, see you.